Tiruchendur சுற்றுவட்டார பகுதிகளில் வரலாறு காணாத மழை. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கடந்த 30 மணி நேரத்திற்கும் மேலாக தமிழகத்தின் தென் மாவட்டங்களின் பல்வேறு பகுதிகளில் இடைவிடாது மழையானது பெய்து வரக்கூடிய சூழலில் மக்களின் இயல்பு வாழ்க்கையானது கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. குடியிருப்புகளில் மழைநீர் புகுந்ததால் பிரிட்ஜ் உள்ளிட்ட பொருட்களும் சேதமடைந்திருக்கின்றன. கிட்டத்தட்ட தென் மாவட்டங்களின் பல்வேறு பகுதிகளில் கழுத்தளவிற்கு தண்ணீரும் காணப்பட்டு வரக்கூடிய சூழலில் பல பகுதிகளில் குடியிருப்பு பகுதிகளுக்குள் இந்த வெள்ள நீரானது புகுந்து மக்களின் இயல்பு வாழ்க்கையானது கடுமையாக பாதிக்கப்பட்டு வரக்கூடிய சூழலில் பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய நிவாரண முகாம்களிலும் பொதுமக்கள் தஞ்சம் புகுந்திருக்கிறார்கள். வீடுகளில் உபயோகப்படுத்தக்கூடிய பல்வேறு வகையான பொருட்களும் இந்த மழையின் காரணமாக சேதமும் அடைந்திருக்கின்றது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். திருச்செந்தூர் பகுதியில் வரலாறு காணாத மழையானது தொடர்ந்து இடைவிடாமல் பெய்து வரக்கூடிய சூழலில் மக்களின் இயல்பு வாழ்க்கையானது கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அங்கு இருக்கக்கூடிய குளங்கள், ஏரிகள் உள்ளிட்டவைகள் அனைத்தும் கிட்டத்தட்ட முழு கொள்ளளவையும் நிரம்பி கரைகள் அனைத்தும் உடைந்து வெள்ள நீரானது குடியிருப்பு பகுதிகளிற்குள்ளும் சூழ்ந்திருப்பதால் அங்கு வீட்டில் உபயோகிக்கக்கூடிய பொருட்கள் அனைத்தும் சேதமடைந்திருப்பதாகவும் தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான காட்சிகளையும் நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். வரலாறு காணாத இடைவிடாது கொட்டி தீர்த்து கொண்டிருக்கும் இந்த மழையினால் பொதுமக்கள் அங்கு கடுமையான இன்னல்களுக்கு ஆளாகி வருகிறார்கள். வீட்டு உபயோகப் பொருட்களான ஃப்ரிட்ஜ் உள்ளிட்ட பல பொருட்கள் இந்த மழையின் காரணமாக சேதமடைந்திருக்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். மழையால் சேதமடைந்திருக்கக்கூடிய இந்த வீட்டு உபயோக பொருட்களை பொதுமக்கள் வேறொரு பகுதிக்கு எடுத்து செல்லும் முயற்சியிலும் ஈடுபட்டு வருகிறார்கள். அது தொடர்பான காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். கடுமையான இன்னல்களுக்கு மத்தியில் மழை நீரில் தங்களது வீட்டில் உபயோகப்படுத்தும் பொருட்களையும் பொதுமக்கள் பத்திரமாக மீட்டு கொண்டு வரும் பணிகளிலும் ஈடுபட்டிருக்கிறார்கள். வரலாறு காணாத மழையால் திருச்செந்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் கடுமையான இன்னல்களுக்கு ஆளாகி வரக்கூடிய சூழல்களில் அங்கு அவர்கள் அருகில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் தஞ்சம் புகும் சூழலும் ஏற்பட்டிருக்கிறது.
தண்ணி மிஞ்சுங்களா போல எனக்கு தூக்கிட்டு பாரு, இந்த வீடு வேண்டாம், ஒண்ணு வேண்டாம். போதும், நாங்களே காத்தாடி கித்தாடி எல்லாமே அங்குள்ளதான் சொல்லி போட்டேன்.
வராது உள்ளே.
வண்டி வருதான் பாரு, வாடகை கொடுத்துடலாமே.
சரி, ஃப்ரிட்ஜ் டிவி வச்சுக்க. இல்ல, தண்ணியில குண்டாம இருக்குமா டிவி?
இது தொடர்பான நிலவரங்களை வழங்குவதற்காக தற்போது இணைந்திருக்கிறார் எமது செய்தியாளர் ஹைகோர்ட். ஹைகோர்ட் வணக்கம். திருச்செந்தூர் பகுதியில் மழையின் அளவானது எவ்வாறாக இருக்கிறது? அங்கு பொதுமக்கள் கடுமையான இன்னல்களுக்கு ஆளாகி வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. அங்கு இருக்கக்கூடிய நிலவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக பிரீதா, தமிழகத்தில் தொடர்ச்சியாக 2 நாட்களாக கனமழை என்பது பெய்து வருகிறது. தென் மாவட்டங்களில், குறிப்பாக தென் மாவட்டங்களில் தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலும் இதுவரை வரலாறு காணாத அளவில் கனமழையானது தொடர்ச்சியாக பெய்து வருகிறது. சுமார் 30 மணி நேரத்துக்கு மேலாக இந்த கனமழையானது கொட்டி தீர்த்து வரக்கூடிய நிலையில் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் சுற்றுவட்டார பகுதியில் பல்வேறு பகுதிகளிலும் தீவு போல காட்சியளிக்கக்கூடிய ஒரு சூழல் உள்ளது. குறிப்பாக திருச்செந்தூர் நகர பகுதிக்கு எந்த பேருந்துகளும் வரக்கூடியாத நிலையில் போக்குவரத்து முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டிருக்கிறது. திருச்செந்தூர் நாகர்கோவில் செல்லக்கூடிய சாலை, திருநெல்வேலி செல்லக்கூடிய சாலை மற்றும் கன்னியாகுமரி செல்லக்கூடிய சாலை உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலுமே வந்து சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதால் போக்குவரத்தானது முற்றிலும் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அத்தியாவசிய பொருட்கள் வாங்குவதற்காக கூட பொதுமக்கள் வெளியே செல்லக்கூடிய முடியாத ஒரு சூழல் வந்து ஏற்பட்டிருக்கிறது. அந்த சூழ்நிலையில் மேலும் திருச்செந்தூர் மட்டுமல்லாது திருச்செந்தூர் சுற்றுவட்டார பகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு கிராம பகுதிகளிலும் அந்த மழைநீரானது அதிக அளவு பெய்து வருவதால் மழைநீர் வந்து முற்றிலுமாக தேங்கி கிராமப்புறங்களும் தீவு போல காட்டியிருக்கிற ஒரு சூழல் இருந்து வருகிறது. நம்ம அந்த காட்சிகள் நம்ம பார்க்க முடிகிறது. குறிப்பாக திருச்செந்தூர் சுற்றுவட்டார பகுதிகளான பரமன்குறிச்சி, உடன்குடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் அதிக கனமழையானது பெய்து வருகிறது. இதன் காரணமாக குடியிருப்பு பகுதிகளிலும் வெள்ள நீரானது கொண்டிருக்கிறது. கேரளா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் வெள்ள நீரானது அதிக அளவு பெய்து குடியிருப்பு பகுதியில் சென்றிருப்பதால் வீட்டு உபயோகப் பொருட்களான பிரிட்ஜி, மின்விசிறி உள்ளிட்ட பல்வேறு பொருட்களும் மழைநீரில் சேதமடைந்திருக்கிறது. அதை வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் அந்த மழைநீரில் நனைந்த அந்த பொருட்களை வந்து வெளியேற்றக்கூடிய ஒரு காட்சி நம்ம பார்க்க முடியாது. மேலும் குடியிருப்பு பகுதிகள் தண்ணீர் வராத அளவுக்கு பொதுமக்கள் கடுமையான முயற்சி செய்து பல்வேறு சிரமங்களையும் செய்து வருவது நம்ம பார்க்க முடிகிறது. குறிப்பாக இந்த தென் மாவட்டங்களில்.